பிரியமானவர்களே, இன்றைய ஒளியின் ஒலி ஏசாயா புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் 4வது வசனம். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம். மனித குலத்தின் பாவங்களின் நிமித்தம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாடுகளை அனுபவித்தாருங்க. நம்முடைய பாவங்களின் நிமித்தம், நம்முடைய வியாதிகள்ல இருந்து, தீராத நோய்கள்ல இருந்து, நாம் செய்கிற பாவங்கள்ல இருந்து விடுதலை பெறும்படியா இவ்வளவு பெரிய கொடுமையான தண்டனை ஆகிய அந்த சிலுவையை சுமந்து அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு நமக்காக இதை அனுபவிச்சாருங்க. இந்த கொடூரமான தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டாருங்க. நம்ம பாவம் செய்து தேவனுக்கு முன்பாக குற்றமுள்ளவர்களா இருக்கிறதுனால இயேசு தன்னை ஒப்பு கொடுத்து சிலுவையில் அறையப்பட்டார். நமக்கு வர வேண்டிய தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டாருங்க. சோ நாம தேவனிடத்திலிருந்து மன்னிப்பை பெற்றுக்கொள்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூலமா தேவனிடத்திலிருந்து நமக்கு சமாதானம் உண்டாகுதுங்க. ஆண்டவர் இயேசு உங்களுக்காக, எனக்காக, நம்முடைய மீறுதல்களுக்காக, நம்முடைய அக்கிரமத்துக்காக அவர் நொறுக்கப்பட்டு, அடிக்கப்பட்டு, அவருடைய சரீரமெல்லாம் பிக்கப்பட்டு அவர் சிலுவையில அறையப்பட்டாருங்க.